ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம வேலைகள் முதல் சகல விதமான சித்துக்களும் அதிவேகத்தில் செய்யக்கூடிய வேதாளம் உபாசனை, மகாவேதாளம் உபாசனை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வேதாளத்தை வந்து உபாசனை பண்ணிக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அஷ்டகர்ம வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமாக மிக விரைவில் இதை வந்து துல்லியமாக செய்து கொடுக்கும். அதாவது வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்துவேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம்னு சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகள்லாம் ரொம்ப ஸ்பீடாக செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தொழில், அதாவது வந்து நீங்கள் இப்போ Arulvakku குறி சொல்கிறீங்க, இல்லை இந்த மாதிரி மாந்திரிகத்தில் இருக்கீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு ஜன வசியம் ரொம்ப அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதான் இந்த வேதாளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் கொண்டது தான் இது. சரி, இது எப்படி இது வந்து இதை வச்சு இது மட்டும் தான் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா அநேக காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நாட்கள் அன்றைக்கி நீங்கள் வந்து இது பண்ணலாம். சரிங்களா? அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து முருங்கை மரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த முருங்கை மரத்தினுடைய வடக்கு திசையில், சரிங்களா, முருங்கை மரத்தினுடைய வடக்கு திசையிலேருந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா இதாக இருக்கிற மாதிரி செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்டையாக பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? கட் பண்ணி எடுத்துக்கிட்டு முறையாக வந்து அதை வந்து எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து அதாவது வந்து அதுக்கு உண்டான உருவம் வந்து நீங்கள் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அந்த பிம்பம். சரிங்களா? அந்த பிம்பம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்துட்டு இதனால் இந்த கல் இப்படி சொல்லக்கூடிய ஆயுதங்கள் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? உலோக ஆயுதங்கள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஆயுதங்களை வச்சு முறையாக வந்து அதற்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பிம்பம் வந்து வார்க்கணும். முதல்ல பிம்பம் முறையாக நல்லா வார்த்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான அதற்கு முறையாக சுத்தி முறைகள்லாம் நிறையா இருக்குது. சரிங்களா? அதை முறையாக நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதையும் வந்து என்ன பண்ணணும்னா உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் எதனால் கல் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணும். சரிங்களா? அதுவுமே வந்து நல்லா இதாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். நீங்கள் வந்து காஞ்சது அந்த மாதிரிலாம் எடுத்துடக்கூடாது. நல்லா இதாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் வந்து முறையாக நல்லா சுத்தி பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? சுத்தி பண்ணி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா குண்டு மஞ்சள், அது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம், கற்பூர கற்பூர தைலம். சரிங்களா? இந்த அழிஞ்சி விதை தைலமும் கற்பூர தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் நல்லா சேர்த்து நல்லா அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கக்கூடிய அந்த விழுதில் வந்து நல்லா தடவிக்கணும். நல்லா தடவி வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. உலர்த்திக்கிட்டு முறையாக வந்து இதற்கு பீடம் வந்து முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து இந்த அரச மரம் இந்த மாதிரியான இடங்கள்ல செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக நல்லா வேலை செய்யும். சரிங்களா? என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த முறையாக சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்கள் நல்லா தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல தலை வாழை இலை விரித்து பச்சரிசி மாவுனால் நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு மேலே அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பாவையை வந்து வச்சுட்டு அந்த பாவையை சுற்றி நீங்கள் வந்து விழுது எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா, அந்த விழுதை வந்து நல்லா சுற்றி விட்டுறணும். அந்த பாவைக்கு வந்து நல்லா சுற்றி விட்டுறணும். சுற்றி விட்டுட்டு முறையாக வந்து அதற்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உண்டான படையலெல்லாம் போட்டுக்கலாம். அதற்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செஞ்சுக்கணும். மேக்ஸிமம் அலங்காரங்கள் வந்து எல்லாமே கருப்பு நிறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கருப்பு வர்ண பட்டு துணி இப்படி எல்லாமே பூராமே கருப்பு கலர் போட்டு இப்படி நல்லா, சரிங்களா, கருப்பு வர்ணத்தில் எல்லாமே செய்து முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் வச்சிடணும். படையலெல்லாம் வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான இழுப்பெண்ணெய் தீபம் தான் நீங்கள் ஏற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? முக்கோண வடிவில் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ஊர் உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினாறு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் செய்கிறப்பவே இதனுடைய ஆற்றல் வந்து அங்கே வர்றது நீங்கள் வந்து க நல்லா அனுபவபூர்வமாக உணர முடியும். அதுக்காகத்தான் சொல்ல வர்றது. சரியா நண்பர்களே? இதை நீங்கள் முறையாக வந்து சித்தி பண்ணிக்கிட்டீங்கன்னா இதை வச்சு அநேக காரியங்கள் சாதிக்கலாம். இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய். குருவாழ்க, குருவே துணை.